Omsritara நேயர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு zibu symbol தான் பார்க்க போறோம். அந்த zibu சிம்பிளின் பெயர் Authenticity. அதுக்கான இது. இதை எப்படி சொல்லுவாங்க வேர்ட்ஸ்ல நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய டிரான்ஸ்லேஷன்ல மீனிங் என்னன்னா Authenticity, உண்மைத்தன்மை. அப்போ நம்மளுக்கு ஒரு உண்மைத்தன்மை, சம்டைம்ஸ் நம்ம வந்து உண்மையை ஏத்துக்க மறுப்போம். ஏன்னா இல்லை இல்லை அப்படிலாம் இருக்காது, நம்மளை நாமே கன்வின்ஸ் பண்ணிப்போம். ரெஃப்யூசல் டு அக்செப்ட்னு சொல்லுவாங்க அது. அதாவது இல்லை இது இப்படித்தான், நான் இதை இப்படி தான் நம்புகிறேன், எனக்கு இதுதான் நடக்கணும் அப்படின்னு. But end of the day அது உண்மை அல்லவே. அப்போது நம்ம நிறைய டைம் நம்ம ஏஞ்சல்ஸோட ஒர்க் பண்ணும்போது உண்மையாக இருந்தால் ஒழிய ஏஞ்சல்ஸ் நம்மளோட வேலை செய்யாது இல்லையா? ஸோ அப்போது நமக்குள்ள ஒரு உண்மைத்தன்மை, நாம் செய்யும் வேலைகளில் ஒரு உண்மைத்தன்மை, இதெல்லாம் நம்மளுக்கு இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த zibu சிம்பிளை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த zibu சிம்பிளின் நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ. இதற்கு நீங்கள் வந்து இதற்கான கிறிஸ்டல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோடலைட். இதுதான் இதற்கான கிறிஸ்டலு. இதை எப்படி கூப்பிடுவாங்கன்னா அசி அப்படின்னு கூப்பிடுவாங்க. இது ஃபர்ஸ்ட் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு சுழிச்சிட்டு ஒரு ஹெச் மாதிரி போட்டு அங்கேருந்து இதை எடுத்துட்டு இப்படி வந்து அவ்வளோதான். கை எடுக்காம ஒரு டிராயிங் பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும். இதை வந்து நிறைய டைம் வந்து பெண்டண்ட்டாக போட்டுப்பாங்க, இல்லை ஒரு பேப்பரில் எழுதி கையில் வச்சுப்பாங்க. ஒரு உண்மையாக இருக்கணும். நம்ம கிட்ட பேசுகிறவங்களும் சரி நாமும் சரி ஒரு உண்மைத்தன்மையோடு இருக்கணும். சப்போஸ் நம்மக்கிட்ட யாராவது தப்பாக அதாவது நம்மளை ஏமாற்ற முயற்சிக்கிறாங்க அப்படின்னும் போதும் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இது நமக்குள்ளோடையே இருக்கும்போது ஒரு உண்மையான நபர்கள் தான் நம்மக்கிட்ட அண்டவே முடியும். அப்படியும் இருக்கலாம். நிறைய பேர் இதை டேட்டூ போட்டுப்பாங்க. பட் நான் டேட்டூவெல்லாம் வந்து அப்ரூவ் பண்ண மாட்டேன், எனக்கு அது செட் ஆகாது. பட் நீங்கள் டேட்டூ போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு பெண்ணை எடுத்து கையில் எங்கேயாவது வரைஞ்சிக்கிட்டா கூட போதும், அதுவே உங்களுக்கு வேலை செய்யும். ப்ளூ கலருங்கிறதுனால நீங்கள் ப்ளூ கலர் பென் கூட யூஸ் பண்ணலாம். எனி ஸ்பெசிஃபிக் பென்னு கலர்னு அவசியம் இல்லை, நீங்கள் என்ன கலர் வேணால் யூஸ் பண்ணலாம். ஒரு உண்மைத்தன்மை, ஒரு உண்மையான நபர், ஒரு உண்மையான ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். Authenticity.